வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு வார்த்தைக்கு இரண்டு அர்த்தங்கள் எவ்வாறு அமைகிறது என்பது பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். தமிழில் ஒரு சில வார்த்தைகள் இரண்டு அர்த்தங்களை கொடுக்கும். பயன்படுத்தும் இடத்திற்கேற்ப அதன் பொருள்கள் மாறுபடுகிறது. அந்த வகையில் திங்கள் என்பது மாதம், நிலவு, கிழமை என்று பொருள்படுகிறது. இவ்வாறு ஆறு என்பது நதி என்றும் எண்ணின் பெயரை சொல்லவும் பயன்படுத்துகிறோம். இசை, சம்மதித்தல், சங்கீதம் ஆகிய இரண்டு விதத்தில் இசை என்பது பொருள்படுகிறது. அதே போன்றுதான் மாலை. மாலை என்பது பூமாலை, பொழுது ஆகியவற்றை கூற நாங்கள் பயன்படுத்துகிறோம். இவ்வாறு நகை என்பது புன்சிரிப்பு, அணிகலன் ஆகியவற்றை சொல்ல பயன்படுத்துகிறோம். இந்த வரிசையில் மதி என்பது அறிவு, நிலவு, மதித்தல் என அர்த்தப்படுகிறது. அடுத்து வேளம். வேளம் என்பது யானை, மூங்கில், கரும்பு என்று பொருள்படுகிறது. இவ்வாறான சொற்களில் மெய் என்பது உண்மை, உடம்பு ஆகியவற்றை சொல்ல பயன்படுகிறது. உடுக்கு என்பது ஆடை, இசைக்கருவியாக பொருள்படுகிறது. அதே போன்று அன்னம் என்பது சோறு, பறவை என பொருள்படுகிறது. நான் என்பது கயிறு, வெட்கப்படுதல் என பொருள்படுகிறது. இவ்வாறு வேங்கை என்பது புலி, ஒரு வகை மரமாகவும் அர்த்தப்படுகிறது. ஞாயிறு என்பது கிழமை, சூரியன் ஆகியவற்றை குறிப்பிடும் வகையில் அமைகிறது. இவ்வாறு தமிழானது ஒரு சொல்லுக்கு பல பொருள்களை கற்பிக்கிறது. இதுவும் தமிழின் ஆச்சரியம்தான். இன்னும் தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.